இது போன்ற விஷயங்கள் நடக்காமல் இருப்பதற்கு நம்ம எல்லாருமே பொறுப்பாளிகள். ஒரு மஸ்ஜிது, அந்த மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி, அந்த மஸ்ஜிதினுடைய இமாம், அந்த மஹல்லா மக்கள் எல்லாருமே பொறுப்பாளி. சமூகத்துல ஒரு பெண் வழி தவறிவிடக் கூடாது, என்னெல்லாம் பொறுப்பாளி. அதே நேரத்தில் மீறி சில சம்பவங்கள் நடந்து விட்டால், சில சம்பவங்கள் நடந்துருது, அதை எப்படி கையாளணும், அதை எப்படி அணுகணும், இதுவும் நமக்கு ரொம்ப தேவை. மீறி சில சம்பவங்கள் நடந்து விட்டால் முதல்ல நாம செய்யக்கூடிய தவறு என்னன்னா அந்த சம்பவத்தை பரப்புறோம். இதுதான் நான் அடிக்கடி சொல்லிட்டு வரேன், வாட்ஸ்அப்ல பரப்புறோம். ஒரு தீமையை பரப்புவதற்கு அல்லாஹ் விரும்புறதே இல்லை. திருக்குர்ஆனுடைய ஆறாவது அத்தியா, ஆறாவது ஜுசு என்ன அது? லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ. ஒரு தீமையை பகிரங்கப்படுத்துவதை அல்லாஹ் விரும்புவதே கிடையாது. ஒரு நல்ல காரியம் நடந்தா அதை சொல்லுங்க, அதை பரப்புங்க. நம்ம யாராவது அதை செய்யறோமா? ஊர்ல எத்தனை பேர் நிறைய நல்லது செய்யறாங்க, ஆனா ஒரு நல்லதை நம்ம பரப்புற பழக்கமே கிடையாது. ஆனா என்னன்னா ஒரு தீமையை மட்டும் பரப்புறோம். என்ன காரணம்? நம்முடைய உள்ளங்களும் அந்த தீமையை ரசிக்குது, அந்த தீமையை விரும்புகிறது. அதனால என்ன பண்றோம்னா ஒரு தீமையை போய் பரப்புறோம். ஒரு பெண் வழி தவறி விட்டால் நாம் கவனிக்க வேண்டும், முதல்ல அந்த தீமையை பரப்பக்கூடாது. இதுதான் முதல்ல என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த பெண் யாரோடய ஓடி போயிட்டான்னு சொல்லி அவ பேரை போடுறது, ஊரை போடுறது, தாய் தந்தையர் பேரை போடுறது. இதனால அந்த குடும்பம் எவ்வளவு மன கஷ்டப்படும் நம்ம யோசிக்கணும். அந்த குடும்பம் நல்ல குடும்பமாகவும் இருக்கும், அவங்க ஒன்றும் மோசமான குடும்பம் அல்ல. சில நேரங்கள்ல இந்த தவறு கூட நடக்கலாம். இப்படி பரப்புறதுனால அவருடைய குடும்பத்தாரும் சேர்ந்து அல்லாஹ் பாதுகாக்கணும், islam த்தை விட்டே வெளியே போயிடணும், எங்களை கேவலப்படுத்திட்டாங்க. அதனால இது போன்ற காரியங்கள் நடக்கிற போது வாலிபர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த செய்தியை பரப்புறது பெரிய நன்மையான காரியம், அல்லாஹ் நிறைய கூலியை கொடுப்பான்னு நினைச்சுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாவீங்க. அதனால முதல்ல நாம அதை செய்யக்கூடாது. என்ன பண்ணணும்? நடந்துருச்சு, என்ன பண்ணணும்? நடந்த பிறகு பல காரியங்கள் பக்குவமாக கையாளப்படணும். என்ற வரைக்கும் எந்த பையனோடு அந்த பெண் வழிதவறி போனாலோ அந்த பையனை muslim ஆக்குற முயற்சியில இறங்கணும். நடந்துருச்சு, இனி ஒன்றும் செய்ய முடியாது. நாம இஸ்லாமிய நாட்டில் இல்ல, இஸ்லாமிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு இது muslim அல்லாத ஒரு நாட்டில் நாம சிறுபான்மையினராக இருக்கிறோம். அந்த பையனை எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வர்றது? அழகான முறையில, கண்ணியமான முறையில அவனுக்கும் தாவா செய்வோம். தாவா செஞ்சு அவனை மாத்திர வழியை பார்க்கணுமே தவிர நடந்து விட்டதை பரப்பி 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 அந்த மொத்த குடும்பத்தையும் islam த்தை விட்டு வெளியேற்றி விடக்கூடாது. இது சமீபத்துல வலைத்தளங்கள், வாட்ஸ்அப்புகள்ல என்ன நடக்குது என்பது உங்களுக்கு விரிவா தெரியும். அதையெல்லாம் விரிவாக ரொம்ப சொல்றதுக்கும் இந்த இடம் பொருத்தமும் அல்ல.